பணக்காரங்க ஏழைங்க ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் வெறும் பேங்க் பேலன்ஸ் மட்டும் இல்ல, அவங்க யோசிக்கிற விதம் தான் முக்கியம். நம்ம மூளை ரொம்ப பவர்ஃபுல்லானது. அது உங்களை பணக்காரன் ஆக்கலாம், இல்லைன்னா ஏழையாவே வச்சிருக்கும். இன்னைக்கு ஏழைங்க எப்படி யோசிக்கிறாங்க, பணக்காரங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கவனிங்க. இந்த யோசனையை மாத்தினா உங்க வாழ்க்கை மாறலாம். ஆரம்பிக்கலாமா? முதல் யோசனை, பணக்காரங்க பணத்தை வேலை செய்ய வைப்பாங்க, ஏழைங்க பணத்துக்காக வேலை செய்வாங்க. பணம் நிறைய சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க நேரத்தை மட்டும் பணமா மாத்தக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்குவாங்க. நிறைய நேரம் வேலை செஞ்சா கொஞ்சம் பணம் அதிகமாகலாம், ஆனா அதுக்கு ஒரு அளவு இருக்கு. உதாரணத்துக்கு, நீங்க ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை செஞ்சு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதையே 12 மணி நேரம் வேலை செஞ்சா 1500 ரூபாய் சம்பாதிக்கலாம். இன்னும் அதிக நேரம் வேலை செஞ்சாலும் அதுக்குன்னு ஒரு முடிவு இருக்கு. 24 மணி நேரமும் வேலை செய்ய முடியாது. அது மட்டும் இல்ல, அதிக நேரம் வேலை செஞ்சா உங்க சம்பளம் அதே அளவுல ஏறாது. பணக்காரங்களுக்கு இது தெரியும். அவங்க பணத்தை பெருக்கி வசதியா வாழணும்னா பணம் அவங்களுக்காக வேலை செய்யணும், அவங்க பணத்துக்காக வேலை செய்யக்கூடாது. ரகசியம் என்னன்னா, நிறைய வேலை செய்யறது இல்ல, பணம் போடுறது தான் முக்கியம். சும்மா பணம் வர்ற மாதிரி பண்ணணும். வீடு கட்டி வாடகைக்கு விடுறது, கம்பெனி பங்குல பணம் போடுறது, கடைங்க வச்சு பணம் சம்பாதிக்கிறது, இது எல்லாம் பண்ணா நீங்க வேலை செய்யாமலே பணம் வரும். இப்ப நீங்க கம்பெனி பங்கு வாங்கினா இல்லைன்னா வீடு நிலம் வாங்குற ஃபண்ட்ல பணம் போட்டா என்னன்னா, நீங்க ஒரு பிசினஸ்ல பார்ட்னர் ஆயிடுறீங்க. ஆனா மத்தவங்க தான் கஷ்டமான வேலையெல்லாம் பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு, ஒரு கம்பெனியில பங்கு போட்டீங்கன்னா நீங்க அந்த கம்பெனியில பங்குக்காரர். ஆனா நீங்க போய் தினமும் வேலை பார்க்கணும்னு இல்லை. கம்பெனிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா சம்பாதிக்கணும், பிசினஸை பெருசாக்கணும்னு பார்ப்பாங்க. அதுல வர்ற லாபத்தை பங்குக்காரங்களுக்கு பிரிச்சு கொடுப்பாங்க. அப்படி பார்த்தா என்ன ஆகும்னா, கம்பெனி நல்லா சம்பாதிச்சா உங்க பணமும் தானா வளரும். நீங்க அதுக்காக ஒன்னும் வேலை செய்ய வேணாம். அதே மாதிரி தான் வீடு நிலம் வாங்குற ஃபண்டும். அதுல நீங்க கொஞ்சம் பணம் போட்டீங்கன்னா வாடகை வர்ற வீட்டுல நீங்களும் ஒரு உரிமையாளர் ஆயிடுவீங்க. அந்த வீடுங்களை எல்லாம் பாத்துக்கிறதுக்குன்னு ஆளுங்க இருப்பாங்க. அவங்க எல்லாம் கரெக்டா பாத்துப்பாங்க. வாடகை பணம் வந்ததும் உங்களுக்கு உங்க பங்கு பணத்தை கொடுத்துடுவாங்க. நீங்க ஒன்னும் பண்ணாமலே உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். உங்க பணமும் வளர்ந்துகிட்டே இருக்கும். நீங்க அதிக நேரம் வேலை செய்யணும்னு இல்லை. அதனால நீங்க உங்க நேரத்தை மட்டும் நம்பி இருக்காம பணம் சம்பாதிக்க வேற வழி பண்ணலாம். வேலைக்கு போறது தப்புன்னு சொல்லல. வேலைக்கு போறது பணம் சேர்க்கிறதுக்கு ஒரு ஆரம்பம். அந்த பணத்தை வச்சு நீங்க வேற இடத்துல பணம் போட்டா அது உங்களுக்கு நிறைய பணம் பண்ணி கொடுக்கும். ஆனா உங்களுக்கு உண்மையாலேயே பணக்காரனா ஆகணும்னா உங்க பணத்தை வேலை செய்ய வைக்கிறது எப்படின்னு யோசிக்கணும். ரெண்டாவது யோசனை, பணக்காரங்க புதுசா யோசிப்பாங்க, ஏழைங்க சும்மா வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. பணக்காரங்க எப்பவும் புதுசு புதுசா யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. புது ஐடியா, புது வாய்ப்புன்னு ஏதாவது கிடைக்குமான்னு பார்ப்பாங்க. புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கிறது, புதுசா ஏதாவது பொருள் பண்றது, இல்லைன்னா புதுசா ஏதாவது வேலை பண்ணி கொடுக்கறதுன்னு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பயம் இல்லாம ரிஸ்க் எடுப்பாங்க. புதுசு புதுசா கத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம உலகத்துக்கு ஏதாவது நல்லது பண்ணா அதுக்கான காசு கொஞ்ச நாள் கழிச்சு தானா வரும்னு நம்புவாங்க. ஆனா ஏழைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சும்மா பொருள் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க.
புதுசா கத்துக்க மாட்டாங்க, புதுசா எதுவும் பண்ண மாட்டாங்க. அவங்க காசு எல்லாம் எதுக்கு போகும் தெரியுமா? புது ஃபோன் இல்லைன்னா நல்ல டிசைன் துணிமணி, இப்படி தேவையில்லாததுக்கே செலவு பண்ணுவாங்க. கொஞ்சம் காசு எடுத்து படிப்புக்கோ இல்லைன்னா வேற எதுலையாவது பணம் போடுறதுக்கோ யோசிக்க மாட்டாங்க. ஆனா திருப்பி பணம் தராத பொருள் மேல காசை போட்டுடுவாங்க. கடைசியில யாரு புதுசா ஐடியா பண்ணி பொருள் பண்றாங்களோ அவங்க தான் சம்பாதிப்பாங்க. சும்மா வாங்கி வாங்கி யூஸ் பண்றவங்க சம்பாதிக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, உங்க கஷ்டம் மாறணும்னா சும்மா வாங்கி வாங்கி செலவு பண்ணாம புதுசா எப்படி சம்பாதிக்கிறதுன்னு யோசிக்க ஆரம்பிங்க. மூணாவது யோசனை, பணக்காரங்க பணத்தை போட்டு சம்பாதிப்பாங்க, ஏழைங்க பணத்தை சேமிச்சு வைப்பாங்க. பணக்காரங்களுக்கு என்ன தெரியும்னா, பணம் வளரணும்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பணம் போடணும்னு தெரியும். பணம் போடும்போது என்னன்னா, மார்க்கெட் மேல போனாலும் கீழே போனாலும் நல்ல இடத்துல பணம் போடணும். பிளான் பண்ணி நல்லா யோசிச்சு சொத்துல பணம் போடுறது தான் ரகசியம். ஏழைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பணத்தை அப்படியே சேமிப்புல போட்டு சும்மா வச்சிருப்பாங்க. அதுல மாசம் வெறும் 0.5% வட்டி தான் கிடைக்கும். அது விலைவாசி ஏறினதுக்கே சரியா போயிடும். பணத்தை சும்மா சேமிப்புல போட்டா அதுக்கு மதிப்பு இல்லாம போயிடும். கொஞ்சம் பணம் கஷ்ட காலத்துக்கு சேமிச்சு வைக்கிறது நல்லதுதான். ஆனா நீங்க பணக்காரன் ஆகணும்னா உங்க பணத்தை எல்லாம் சும்மா சேமிப்புல வைக்கக்கூடாது. உதாரணத்துக்கு 10,000 ரூபாயை சேமிப்புல போட்டீங்கன்னா வருஷம் கடைசியில 10,600 ரூபாய் தான் இருக்கும். வெறும் 600 ரூபாய் தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதுவும் பொருள் விலை ஏறினதுக்கே பத்தாது. அதே 10,000 ரூபாயை வேற ஏதாவது ஒரு இடத்துல மாசம் 1% வட்டி தர்ற இடத்துல போட்டா வருஷம் கடைசியில 11,200 ரூபாய் இருக்கும். அதாவது 1,200 ரூபாய் அதிகமா கிடைக்கும். ரிஸ்க் இருக்குதான், ஆனா ரிஸ்க் எடுக்காம இருந்தா உங்க பணம் வளராது. உண்மையாலுமே பணத்தை பெருக்கணும்னு நினைக்கிறவங்க எப்பவும் பணம் போட்டுக்கிட்டே இருக்கணும். அதிக லாபம் தர்ற இடமா பார்த்து பணம் போடணும். நாலாவது யோசனை, பணக்காரங்க எதிர்காலத்தை பத்தி யோசிப்பாங்க. பணக்காரங்களுக்கு தெரியும் பணம் ஒரே நாள்ல வந்துடாதுன்னு. அதனால அவங்க ரொம்ப தூரத்துக்கு பிளான் பண்ணுவாங்க. அவங்க செலவு பண்றதுல ரொம்ப கட்டுப்பாடா இருப்பாங்க. இப்பவே தேவையில்லாத காஸ்ட்லியான பொருள் எல்லாம் வாங்க மாட்டாங்க. ஏன்னா கொஞ்ச நாள் பொறுத்து இதெல்லாம் அனுபவிக்கலாம்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா ஏழைங்க எப்பவும் இப்பத்தை பத்தி மட்டும்தான் யோசிப்பாங்க. சீக்கிரமே பணம் வேணும்னு நினைப்பாங்க. ரொம்ப நாள் கழிச்சு என்ன நடக்கும்னு யோசிக்க மாட்டாங்க. ஏழைங்க நிறைய பேர் பில் கட்டவும் சாப்பாட்டுக்கும் மட்டும்தான் வேலை செய்வாங்க. எதிர்காலத்துல எப்படி நல்லா வாழலாம்னு யோசிக்க மாட்டாங்க. நீங்க உங்க வாழ்க்கையை மாத்தணும்னா இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து என்ன நடக்கும்னு யோசிக்க ஆரம்பிங்க. இன்னைக்கு நீங்க கஷ்டப்பட்டு கொஞ்சம் பொருள் சுகத்தை விட்டு கொடுத்தீங்கன்னா பின்னாடி சந்தோஷமாவும் வசதியாவும் வாழலாம். அஞ்சாவது யோசனை, பணக்காரங்க எப்பவும் மேல போகணும்னு நினைப்பாங்க. ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க. கஷ்டம் வந்தா பயப்பட மாட்டாங்க. கஷ்டம் வந்தாதான் நம்ம வளர முடியும்னு அவங்களுக்கு தெரியும். பயம் வந்தாலும் சரி அவங்க பின்வாங்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு புதுசா ஏதாவது கத்துக்க சான்ஸ் கிடைச்சா, இல்லைன்னா வேற ஏதாவதுல பணம் போட சான்ஸ் கிடைச்சா உடனே செய்வாங்க. ஏன்னா அப்பதான் இன்னும் நிறைய சான்ஸ் கிடைக்கும்னு அவங்களுக்கு தெரியும். வசதியான இடத்திலேயே இருக்கணும்னு நினைக்கிறவங்க எந்த ஒரு மாற்றத்தையும் விரும்ப மாட்டாங்க. வேலையை மாத்த பயப்படுவாங்க. இல்லைன்னா புதுசா ஏதாவது பிசினஸ் ஆரம்பிக்க பயப்படுவாங்க. சௌகரியமா இருக்கிறத விட்டுட்டு வெளியே போக அவங்களுக்கு பிடிக்காது. ஆனா அப்படி இருந்தா பின்னாடி நல்ல சான்ஸ் கிடைக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும். சிம்பிளா சொல்ல போனா, நீங்க மாறணும்னு நினைச்சா சௌகரியமான இடத்தை விட்டு வெளியே வாங்க. சின்னதா ஏதாவது புதுசா கத்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமா சம்பாதிக்க பாருங்க. கொஞ்சமா பணம் சேர்த்து மாசம் மாசம் கொஞ்சம் பணம் போடுங்க. ஆறாவது யோசனை, பணக்காரங்க எப்பவும் கத்துக்கிட்டே இருப்பாங்க. வாரன் பஃபெட்னு ஒரு பெரிய பணக்காரர் இருக்காரு. அவர் ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் புத்தகம் படிப்பாராம். நீங்க என்ன பண்றீங்க? ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் புதுசா ஏதாவது கத்துக்க ஒதுக்குறீங்க? கடைசியா எப்போ புதுசா ஏதாவது கத்துக்கிட்டீங்க? பணக்காரங்க, கோடீஸ்வரங்க எல்லாம் தினமும் குறைஞ்சது 1 மணி நேரமாவது படிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குவாங்க. நீங்க சும்மா தினமும் 30 நிமிஷம் படிச்சாலே வித்தியாசம் தெரியும். புத்தகம் படிக்கிறதுனால பணம் பத்தி நிறைய தெரிஞ்சுக்கலாம், நல்ல சான்ஸ் எதுன்னு கண்டுபிடிக்கலாம். ஆனா ஏதோ ஒரு புத்தகம் இல்ல, உங்களுக்கு நிறைய கத்துக் கொடுக்குற மாதிரி நல்ல புக்கை பார்த்து படிங்க. ஏழைங்க காலேஜ் படிச்சு முடிச்சதும் படிக்கிறதே நிறுத்திடுவாங்க. ஆனா பணக்காரங்களுக்கு தெரியும் படிப்பு எப்பவும் நிக்காதுன்னு. நீங்க பணக்காரன் ஆகணும்னா படிச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால இப்போவே ஆரம்பிங்க, படிங்க, கத்துக்கோங்க, புது விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏழாவது யோசனை, பணக்காரங்க குறிக்கோள் வச்சு தெளிவா இருப்பாங்க. பணக்காரங்களுக்கு அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியும். புது வீடு இல்லைன்னா கார் வாங்கணும்னு சும்மா கனவு மட்டும் காண மாட்டாங்க. பிளான் போடுவாங்க. ஏதாவது வாங்கணும்னு நினைச்சா உடனே கணக்கு பண்ணுவாங்க. நிறைய ஆப்ஷன் பார்ப்பாங்க. எது கரெக்டான முடிவுன்னு யோசிச்சு பண்ணுவாங்க. கஷ்டம் வரும்னு தெரியும். ஆனாலும் அவங்க தொடர்ந்து முயற்சி பண்ணுவாங்க. பிளான தேவைக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிட்டே இருப்பாங்க. குறிக்கோள் இல்லாம இருந்தா பாதி வழியிலேயே தப்பாயிடும். டெய்லி ஒரே வேலையை செய்யறதுனால புதுசா எதுவும் பண்ண பயம் வரும். தப்பு பண்ணிருவோமோன்னு தோணும். பிளான் இல்லைன்னா பஸ் போற இடம் தெரியாம ஓட்டுற மாதிரி தான். நீங்க ஒரு வருஷத்துல 60,000 ரூபாய் சேமிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. சும்மா ஆசைப்படாம பிளான் பண்ணுங்க. 12 மாசத்துல சேர்க்கணும்னா மாசம் 5,000 ரூபாய் சேர்க்கணும். சீக்கிரமா 6 மாசத்துல சேர்க்கணும்னா மாசம் 10,000 ரூபாய் சேர்க்கணும். இடையில ஏதாவது செலவு குறைச்சு பாருங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்க வேற வழி பாருங்க. பிளான் இருந்தாதான் நீங்க பணக்காரன் ஆகிறதுக்கு முதல் படி. எட்டாவது யோசனை, பணக்காரங்க முடிவு எடுக்கிறதுக்கு டைம் எடுத்து யோசிப்பாங்க. பணக்காரங்க எதா இருந்தாலும் நிதானமா உட்கார்ந்து யோசிப்பாங்க. நல்லது கெட்டது எல்லாம் யோசிப்பாங்க. ஒரு முடிவு எடுத்தா அது பின்னாடி எப்படி இருக்கும்னு யோசிப்பாங்க. பணம் போடுற விஷயத்துல, வேலையை மாத்துறதுல, இல்லைன்னா சொந்த விஷயத்துல கூட அவங்க யோசிப்பாங்க. நான் இதை பண்ணா பின்னாடி என்ன நடக்கும்னு யோசிச்சு பார்ப்பாங்க. இப்படி யோசிக்கிறதுனால தப்பு பண்ணாம நல்ல முடிவு எடுப்பாங்க. நிறைய சான்ஸ் கிடைக்கும். ஆனா நிறைய ஏழைங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவசரப்பட்டு முடிவு பண்ணிடுவாங்க. எதுக்குன்னு யோசிக்காமலே முடிவு பண்ணுவாங்க. தேவையில்லாத பொருள் வாங்குறதுக்கோ இல்லைன்னா அவங்களுக்கு தெரியாத விஷயத்துல பணம் போடுறதுக்கோ சரின்னு சொல்லுவாங்க. யாராவது சொன்னாங்கன்னா போதும், உடனே நம்பிடுவாங்க. இப்போ பார்க்க ஈஸியா இருக்கும், ஆனா போக போக கஷ்டமா இருக்கும். நீங்க ஒரு விஷயம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நின்னு யோசிக்கணும். அமைதியா யோசிச்சு எல்லாத்தையும் பார்த்தா தப்பு பண்ணாம இருக்கலாம், நல்ல முடிவை எடுக்கலாம். அதனால அடுத்த தடவை பெரிய முடிவு எடுக்க வேண்டியது வந்தா ஒரு நிமிஷம் மூச்சு விட்டு நல்லா யோசிங்க. தேவைப்பட்டா யாராவது நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட ஹெல்ப் கேளுங்க. இதுதான் நீங்க ஜெயிக்கிறதுக்கும் கஷ்டப்படுறதுக்கும் வித்தியாசம். அவ்வளவுதான். இப்ப சொல்லுங்க, நீங்க பணக்காரங்க மாதிரி யோசிக்கிறீங்களா இல்ல ஏழைங்க மாதிரி யோசிக்கிறீங்களா? இவ்வளோ நேரம் பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.